முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை Olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1599. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 14.02.2024 புதன்கிழமை. ஞான வேலி கொண்ட அரங்கனே, ஞானிகள் பலம் கொண்ட தேசிகனே, தான தர்மத்தின் வடிவாகவே வந்த தனிப்பெரும் கருணை மிகு குருராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் ஞான அறிவுரையாசி. வரமென சோபகிருது சாலின் திங்கள் சோபகிருது வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள் 14.02.2024 புதன்கிழமை. வழங்குவேன் அரங்கனுக்கு சக்தி இன்னும் பெருக பெருகவே அரங்கனோடு ஆறுமுகன்யான் பிரணவ சக்தியாக அருளிவர அருளிவர அரங்கன் குடில் நோக்கி அகிலத்தார் தீட்சை ஏற்று வந்தால் இருள் விலகும், ஞான பலம் கூடும், இனி பிறவா பெற்றுக்குண்டான உயர்கதி கிட்டும். ஞானபலம் தந்து ஞானிகளை படைப்பேன் என நாளமதில் மாதவத்தை இந்த கலியுகத்தில் ஞான சக்தியாக அவதார நோக்கத்தின் வடிவாக ஞான பண்டிதன் என் சூட்சுமமாக வந்த ஞானி அரங்கனை அரங்கனை தொழுதிட அரங்கன் தர்மத்தை வளர்த்திட வரங்களாக வரும் மக்களுக்கு எல்லா சித்திகளும் கிட்டி வையகத்தில் ஞானிகளாகும் வாய்ப்பும் உறுதியாகும். ஆகவே அரங்கன் தர்மமும் சைவமும் ஆற்றல் மிக்க ஜீவ காருண்யமும் தழைத்தால் போதும், அகிலமே ஞானலோகமாகும். வகைப்பட ஞான அச்சிதனையும் அடையும். வழங்கிய ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.